Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல இந்த சுருக்கங்களின் தொகுப்பினுடைய தொடர்ச்சியாக இப்போ Part 4, Part 5, Part 6க்கான dictation வரும். அதில் பேஜ் நம்பர் 35 அண்ட் 36ல் பாதி வரைக்கும், தென் 39th பேஜில் ஒரு பாதியும் இருக்கு. ஸோ இது 3 பேஜ்லேயும் இருக்கக்கூடிய சுருக்கங்களை கவர் பண்ணி தான் இந்த Dictation வருது. ஸோ ஆஸ் யூஷுவல் முதல்ல வார்த்தைகளை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு டிக்டேஷனை எழுதுங்க.
தமிழ்ச் சுருக்கெழுத்து சுருக்கங்களின் தொகுப்பு பாகம் 4. Ready for dictation. சர்வகலாசாலை நல்லது பொல்லாதது அதற்கேற்றபடி அவற்றை சகோதர சகோதரிகளே தக்கவாறு குடிசைத் தொழில் தலைமுறை தலைமுறையாய் அன்றைய தினம் நேற்றைய தினம் ஜவாப்தாரி சம்பந்தா சம்பந்தமின்றி அவ்வாறேனும் தேசபக்தன் ஒரு நிமிஷம் ஒவ்வொரு நிமிஷமும் நிமிஷத்திற்கு நிமிஷம் உள்ளது உள்ளபடி லட்சம் லட்சமாய் பாரபட்சமின்றி பட்சபாதமின்றி திவ்யக்ஷேத்திரம் கூட்டுறவுச் சங்கம் கூட்டுறவு ஸ்தாபனம் பலவற்றை அவற்றால் ஜாதி வித்தியாச உணர்ச்சி பயனுண்டு ஒன்றுண்டு நடவடிக்கை. தமிழ்ச் சுருக்கெழுத்து சுருக்கங்களின் தொகுப்பு பாகம் 5. Ready for dictation. பொதுவாக பொதுமக்கள் ராஜதந்திரம் அது மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக திருமதி தன்னந்தனியாய் தெள்ளத் தெளிவாய் 100க்கு 100 வருஷந்தோறும் வருஷாந்திரம் ரயில்வே லைன் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு முழுவதும் கூடிய கூடியது கூடியவைகள் இருக்கிறார்கள் வர வரும் வருகிறார்கள் விவரம் விவகாரம், விவாதம், அதாவது, ஏதாவது, பட்டி தொட்டிகள், பாட்டாளி மக்கள், இடமிருந்து, இலிருந்த இலிருந்து, இடத்தில் இருந்து.
தமிழ்ச் சுருக்கெழுத்து சுருக்கங்களின் தொகுப்பு. பாகம் 6. Ready for dictation. அரசியல். அச்சமயத்தில், அந்தச் சமயத்தில், அது சம்பந்தமாக, ராஜ்ய, சென்னை ராஜ்யம், அவசியம், அவசரம், அத்தியாவசியம், அகஸ்மாத்தாய், வருஷா வருஷம், வருஷத்திற்கு வருஷம், அவ்வளவுக்கவ்வளவு, அபிப்பிராயங்கள், அபிப்பிராய பேதங்கள், சண்டை சச்சரவுகள், நாள்தோறும், கட்சி பிரதி கட்சிகள், தங்களை தாங்களே, பழக்க வழக்கங்கள், உணர்ச்சிகள், குடிசைத் தொழில்கள்.